Samsung microwave வாங்கும் போது உங்கள் தேவைக்கேற்பாற்போல் எவ்வாறு தேர்வு செய்வது? சோலோ மீண்டும் சூடாக்குவதற்கு, Grill ஒரு உணவை மீண்டும் சூடாக்க Grill அல்லது சமைக்க, கன்வெக்ஷன் மீண்டும் சூடாக்குதல், கிரில்லிங் செய்தல், சமைத்தல், கேக் பேக் செய்தல் ஆகிய கூடுதலான அம்சங்களுடன் Samsung microwave ஓவன்கள் மட்டுமே கிடைக்கின்றன. டுவல் பவர் Grill குறைந்த நேரத்தில் வேகமாக சூடேற்றும். குயிக் டிஃப்ரோஸ்ட் ஃப்ரீசரில் உள்ள எந்த உணவையும் 3 நிமிடத்திற்குள் சமைப்பதற்கு ஏற்றாற்போல் ஐஸை உருக்குவதற்கு பயன்படும். ஸ்லிம் ஃப்ரை தொழில்நுட்பம் 80 வீதத்திற்கும் குறைவான எண்ணெயை பயன்படுத்தி ஆரோக்கியமான உணவை பொரிக்க அனுமதிக்கிறது. இது உங்கள் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. Samsung microwaves என்பது ஒரு செராமிக் கோட்டட் தயாரிப்பு ஆகும். இது மைக்ரோவேவ்ஸுக்குள் பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்கிறது மற்றும் சமைப்பதற்கான சுகாதாரமான சூழலை உறுதி செய்கிறது.